Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய செகண்ட் மாநாடுக்கான ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்டி ஃபைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது யூஸ் பண்ணே நீங்கள் இந்த பேஜுக்கு தான் வருவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல், ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்காக download button and Telegram button, ஓகேங்களா, ரெண்டு கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஃபைல் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு copy photo zip file P S D மூலியமாக நம்ம Telegram சேனல் இன்க்ளூட நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதை தாண்டி ப்ரீமியம் ஃபைல்ஸ் ஏதாவது பெய்டு ஃபைல்ஸை நம்ம கொடுக்குறதா இருந்தாலுமே அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு Telegram சேனல் தான் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களால் வந்து எவ்ரிடே வந்து வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணலாம். சம்டைம் வந்து வெப்சைட் வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியல அல்லது நான் கொடுக்கக்கூடிய பிஹெச்டி எந்த பேஜஸ் அண்ட் எந்த இடத்து இருக்குன்றது கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் Telegram channel இருக்கீங்கன்னா நான் அப்பப்போ கொடுக்கக்கூடிய எந்த ஃபைலாக இருந்தாலும் நீங்கள் அப்போக்கு அப்போ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.